அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பூமியின் நிலப்பரப்பில் உள்ள மலைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னிடம் உஹத் மலை அளவு தங்கம் இருந்தாலும் அதிலே இருந்து ஒரு பொற்காசு என்னிடம் எஞ்சி இருந்து அதை பெற்றுக்கொள்பவரை நான் அடையும் நிலையில் 3 நாட்கள் கழிவதை கூட நான் விரும்ப மாட்டேன் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே 7228 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தன்னிடம் உள்ள பொருளாதாரத்தை செலவு செய்வதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மலையை சொல்லி அந்த மலையை உதாரணமாக வைத்து மலை அளவிற்கு தங்கம் இருந்தாலும் என்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். இந்த புவிமண்டலத்திலே பூமியில் உள்ள நிலப்பரப்பில் 1/5 பங்கு மலைகளால் சூழப்பட்டிருக்கிறது என்று ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. ஏறத்தாழ 15%, அதாவது 100 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் மலைகளில் வாழ்வதோடு மலைப்பகுதிகளில் விவசாயமும் செய்து வருவதாகவும் அந்த ஆய்வறிக்கை தெளிவுபடுத்துகிறது. அருகி வருகின்ற பல உயிரினங்கள், தாவரங்கள், செடிகொடிகள், மரங்களுடைய வாழ்விடமாகவும் மலைகள் அமைந்துள்ளதாக அந்த ஆய்வு தெளிவுபடுத்துகிறது. மலைகள்தான் உலகத்தின் நீர் கோபுரங்கள் என்று அறியப்பட்டதுண்டு. அப்படி சுட்டி காட்டுவதோடு பூமியுடைய நன்னீர், பூமியின் நன்னீர் வளங்களில் 60 முதல் 80% வரையிலான பங்களிப்பை மலைகள்தான் வழங்கி வருகின்றன என்றும் அறியப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே பூமி மனிதர்களுடன் சாய்ந்து விடாதிருக்கும் பொருட்டு அதில் மலைகளை நாம் நட்டினோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 21 சூரத்துல் அம்பியா வசனம் 31 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பூமியின் பிடிமானத்திற்காக, உறுதிப்பாட்டிற்காக, பூமி சாய்ந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி மலைகள் நட்டி வைக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். பூமியின் மேலோட்டையும் கீழோட்டையும் சேர்த்து மலைகளை கொண்டு ஆணிகளாக அடித்தது போன்றிருக்கிறது என்றும் ஒரு விரிவுரை நூல் தெளிவுபடுத்துகிறது.
மலைகள் பூமிக்குள் இவ்வாறு முளைகளாக அமைந்திருக்காவிட்டால் நாம் வசிக்கும் இந்த பூமி வசிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லாத அளவிற்கு போயிருக்கும். ஆடி அசைந்துவிடும் என்று கூட புவியியல் சார் வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள். ஒரு காலத்தில் ஒரே நிலப்பரப்பாக இருந்த பூமி பிரிந்து சென்று தனித்தனி துண்டுகளாகின. பூமியின் மேற்பகுதி கடினமானதாகவும் உட்பகுதி உருகிய நிலையிலும் இருப்பதால் இது நடைபெற்றதாக புவியியல் சார் வல்லுநர்கள் தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். இவ்வாறு இந்த நிலப்பரப்புகள் தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருந்த வேளையில் புவித்தட்டுக்களிடையே ஏற்பட்ட உராய்வினால் நிலப்பரப்பில் மலைகள் உருவாகின. இந்த மலைகள் பூமியின் மேற்பரப்பில் மட்டுமல்லாமல் பூமிக்குள்ளும் ஆழமாக வேர்விட்டு உயர்ந்து நிற்கின்றன. இதனால்தான் வேகமாக நகர்ந்து கொண்டிருந்த கண்டங்களின் நிலப்பரப்புகள் நகராமல் அசையாமல் அப்படியே நின்றுவிட்டன. இதைத்தான் வேதமறை குர்ஆனுடைய வசனங்களும் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. மலைகள் தொடர்பான கல்வி ஆராய்ச்சிகளுக்கு மலையியல் என்று சொல்வதுண்டு. இது இன்று உலகில் பல்வேறு கல்வியாளர்கள் ஆய்வாளர்களை கொண்டு விரிவாக இயங்குகின்ற ஒரு துறையாகத்தான் பாவிக்கப்படுகிறது. மலைகள் ஆப்பு வடிவத்தில் அமைந்துள்ளவை. ஆழமாக நிற்கும் அவற்றுக்கு வேர்களும் உண்டு. பூமியை நிலைப்படுத்துவதே அவற்றின் உறுதியான இயக்கம் என்றும் அறிவியல் சார் வல்லுநர்கள் தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த பூமியினுடைய நிலைப்பாட்டை இன்னும் ஸ்திரப்படுத்தி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.